ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogsல என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புது ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது அதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிடுங்க. வதக்கின பின்னாடி இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லைன்றதால இன்றைக்கி சேர்க்கல. அதை சேர்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப குழம்பு மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு நசுக்கி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பின்னாடி கரைஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. வதங்கின பின்னாடி ஒரே ஒரு சீவல் தேங்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஒரு பத்து துண்டு பத்து க்யூப் போட்டால் போதும். போட்டு இறக்கிடுங்க. இறக்கி ஆறுன பின்னாடி ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் இந்த குழம்பு வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் சேர்த்து பாருங்கள். நல்லா வதங்கிட்ட பின்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது எடுத்துகிட்டு வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அந்த குழம்பு கன்சிஸ்டன்சி வரணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி தேவையான அளவு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரும்போது தான் புளி ஆட் பண்ணும். இதை நல்லா கொதித்து வரும்போது புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது ரெண்டுமே சேர்ந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த புளியோட ஸ்மெல் போயிடணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம மீன் எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அதே மசாலாலாம் அதோட ஒன்று சேர்கிற அளவுக்கு ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து இந்த குழம்புல கொதித்து வரும் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜை வரும்போது மீன் சேர்த்துருங்க. ஒரு பக்கம் மீன் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப வேறு பக்கம் திருப்பி விட்டு நல்லா கொதித்து வரணும். அஞ்சு நிமிஷம் போதும் கொதித்து வந்தால். அந்த கொதித்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. நம்மளுடைய சுவையான மணமான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாக
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.